தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
அடிப்படை கலாச்சார திட்டங்களின் ஒத்துழைப்பிற்கு ஒப்புதல் அளித்துள்ள வெளியுறவு மற்றும் கலாச்சார அமைச்சகங்கள். எண்ணெய் மற்றும் எரிவாயுவை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்ற கற்பனையை கைவிட வேண்டும் என்று சவுதி அராம்கோ தலைவர் கருத்து. அனுமதியின்றி பயணிகளை ஏற்றிச் சென்றால் சவுதி ரியால் ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என பொது போக்குவரத்து ஆணையம் அறிவிப்பு. மக்காவில் ஏற்பட்ட வாகன விபத்தில் இரண்டு பல்கலைக்கழக மாணவிகள் உயிரிழப்பு. நிதாகத் திட்டத்தின் கீழ் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் சவுதியர்களாக கருதப்படுவார்கள்.
விரிவான செய்திகள்.
சவுதி அரேபிய வெளியுறவு அமைச்சர் இளவரசர் ஃபைசல் பின் ஃபர்ஹான் மற்றும் கலாச்சார அமைச்சர் இளவரசர் பத்ர் பின் அப்துல்லா ஆகியோர் கலாச்சாரத்துறை தொடர்பான அடிப்படை திட்டங்களில் கூட்டு ஒத்துழைப்புக்காக வெளியுறவு மற்றும் கலாச்சார அமைச்சகங்களுக்கிடையே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கலாச்சாரத்துறையில் கூட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதையும் சர்வதேச கலாச்சார பரிமாற்றத்தின் பாதையை செயல்படுத்துவதில் அவர்களின் நெருங்கிய ஒத்துழைப்பு உட்பட பல்வேறு துறைகளில் வெளியுறவு மற்றும் கலாச்சார அமைச்சகங்களுக்கிடையே உள்ள ஒருங்கிணைப்பின் அளவை தொடர்ந்து உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ரியாதில் உள்ள வெளியுறவு அமைச்சகத்தின் தலைமையகத்தில் நடைபெற்ற கையொப்பமிடும் நிகழ்வில் கலாச்சார பிரதி அமைச்சர் ஹமீத் ஃபயீஸ், கலாச்சார உதவி அமைச்சர் ரக்கான் அல் தோக், பல சர்வதேச விவகாரங்களுக்கான பிரதி வெளிவிவகார அமைச்சர் டாக்டர் அப்துல் ரஹ்மான் அல் ரிசி மற்றும் சர்வதேச உறவுகளுக்கான கலாச்சார பிரதி அமைச்சர் என்ஜினியர் ஃபஹத் அல் கனான் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடந்த திங்களன்று ஹூஸ்டனில் நடைபெற்ற செராவீக் உலகளாவிய எரிசக்தி மாநாட்டில் உரையாற்றும் போது, எண்ணெய் மற்றும் எரிவாயுவை படிப்படியாக அகற்றும் கற்பனையை நாம் கைவிட்டு அதற்கு பதிலாக யதார்த்தமான தேவை அனுமானங்களை பிரதிபலிக்கும் வகையில் முதலீடு செய்ய வேண்டும் என்று சவுதி அராம்கோ தலைமை நிர்வாக அதிகாரி அமீன் நாசர் கூறினார். புதைப்படிவ எரிபொருட்களை விரைவாக புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களுடன் மாற்றுவதற்கான திட்டங்களை மீண்டும் அமைக்க வேண்டும் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் எண்ணெய் தேவை ஒரு நாளைக்கு நூற்று நான்கு மில்லியன் பீப்பாய்கள் என்ற புதிய சாதனையை எட்டும் என்றும், வளர்ந்து வரும் முதலீடு இருந்தபோதிலும் மாற்று ஆற்றல் இன்னும் ஹைட்ரோ கார்பன்களின் அளவில் இடமாற்றம் செய்யவில்லை என்றும் நாசர் வலியுறுத்தினார். மேலும் மற்ற கார்பன் பிடிப்பு தொழில்நுட்பங்கள் மூலம் எரிபொருளிலிருந்து பசுமை இல்ல வாயு வெளியேற்றத்தை குறைப்பது மாற்று எரிசக்தி ஆதாரங்களை விட சிறந்த முடிவுகளை அடைகிறது என்று அராம்கோ தலைவர் குறிப்பிட்டார்.
சவுதி அரேபியாவில் உள்ள போக்குவரத்து பொது ஆணையம் பயணிகளின் உரிமம் இல்லாமல் போக்குவரத்துக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்து மீறல்களுக்கு சவுதி ரியால் ஐயாயிரம் அபராதம் என்று அறிவித்துள்ளது. பாதுகாப்பான மற்றும் நம்பகமான பயணத்தை உறுதி செய்வதற்கான கூட்டு முயற்சியில் don't ride with non licensed பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு உள்துறை அமைச்சகம், பொது வழக்கு, சிவில் விமான போக்குவரத்து பொது ஆணையம் மற்றும் மட்டாரட் ஹோல்டிங் நிறுவனம் ஆகியவற்றுடன் ஆணையம் ஒப்பந்தம் அமைத்துள்ளது. இந்த பிரச்சாரம் உரிமம் பெற்ற பயணத்தை பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் சவுதியின் விமான நிலையங்களுக்கு சென்று பாதுகாப்பான மற்றும் நம்பகமான போக்குவரத்து சேவைகளை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. எடுத்துக்காட்டாக, ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள பயணிகள் ஏறக்குறைய இரண்டாயிரம் டாக்ஸிகள், ஐம்பத்து ஐந்துக்கும் மேற்பட்ட கார் வாடகை அலுவலகங்கள், பொது போக்குவரத்து பேருந்துகள், உரிமம் பெற்ற பயணிகள் போக்குவரத்து விண்ணப்பங்கள் மற்றும் ஹரமைன் அதிவேக ரயில் ஆகியவற்றிலிருந்து தங்கள் போக்குவரத்து தேவைகளுக்கு தேர்வு செய்யலாம். உரிமம் பெற்ற போக்குவரத்து நிறுவனங்கள் பயண அனுபவத்தை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்ட பல்வேறு சேவைகளை வழங்குகின்றன. இதில் மின்னணு கட்டண விருப்பங்கள் மற்றும் நிகழ்நேர பயண கண்காணிப்பு பயணிகளுக்கு ஆறுதல் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. மக்காவில் கடந்த திங்கட்கிழமை பிற்பகலில் ஏற்பட்ட வாகன விபத்தில் உம்முல் குரா பல்கலைக்கழக மாணவிகள் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் நான்கு மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். தகவல்களின்படி மாணவர்களை ஏற்றிச் சென்ற மினி பஸ் மழையின் போது திசை திருப்பப்பட்டு சாலையின் போக்குவரத்து பகுதியில் உள்ள மின் விளக்குகள் ஒன்றில் மோதியது தெரியவந்துள்ளது. இந்த விபத்தில் மினி பஸ் ஓட்டுநரும் படுகாயமடைந்தார். காயமடைந்த மாணவர்கள் மற்றும் ஓட்டுநர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். மக்காவின் நான்காவது ரிங் ரோட்டில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் சிக்கிய சிறுமிகள் அல் சாஹிர் பகுதியில் உள்ள பல்கலைக்கழக கிளையில் படிக்கும் மாணவிகள். பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் சவுதி ரெட் கிரசன்ட் ஆணைய குழுக்கள் உடனடியாக விபத்து நடந்த இடத்தை அடைந்தன. மேலும் இறந்த மாணவிகளின் உடல்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டன. உம்முல் குரா பல்கலைக்கழக தலைவர் மற்றும் ஊழியர்கள் உயிரிழந்த இரு மாணவிகளுக்காக மனப்பூர்வமான பிரார்த்தனைகள் தெரிவித்ததுடன் அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு இரங்கலையும் தெரிவித்தனர். மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்தனர். சவுதி மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் நிதாகத் சவுதி மயமாக்கல் திட்டத்தின் கீழ் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை சவுதியர்களாக வகைப்படுத்த ஒப்புதல் அளித்துள்ளது. சவுதி மயமாக்கலின் சதவீதத்தை கணக்கிடும்போது சவுதிகளுக்கு சமமாக நடத்தப்படும் நபர்களின் வகைப்பாட்டை வகைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளில் இதுவும் ஒன்றாகும் என்று அமைச்சகத்துடன் இணைந்த கிவா தளத்தின்படி இது அறிவிக்கப்பட்டது. நிதாகத் திட்டத்தில் சவுதி அல்லாதவர்களில் இரண்டு பிரிவுகள் சவுதிகளாக கருதப்படுவதாக தளம் சுட்டிக்காட்டியுள்ளது. அவர்களில் சவுதி அல்லாத நாட்டவர், சவுதி அல்லாத தாய் அல்லது சவுதி அல்லாத குடிமகனின் விதவையின் சவுதி பெண் குடிமகனின் மகன் மற்றும் மகள் அடங்குவர். தொலைதூரத்தில் பணிபுரியும் சவுதி குடிமக்கள் மற்ற வழக்கமான சவுதி ஊழியர்களுக்கு சமமாக கருதப்படுவார்கள். இடம்பெயர்ந்த பழங்குடியினர், வளைகுடா நாடுகளின் குடிமக்கள் மற்றும் வளைகுடா வீரர்கள் அல்லது விளையாட்டு வீரர்கள் சவுதி மயமாக்கலின் சதவீதத்தை கணக்கிடும்போது சவுதிகளுக்கு சமமாக நடத்தப்படுவார்கள் என்று தளம் வெளிப்படுத்தியது.
சவுதி மயமாக்கலின் சதவீதத்தை கணக்கிடும் போது சில வெளிநாட்டவர்கள் குறைந்த விகிதத்தில் கணக்கிடப்படுவார்கள் என்றும், அவர்களில் எகிப்திய பாஸ்போர்ட்டுகளை வைத்திருக்கும் பாலஸ்தீனியர்கள் மற்றும் பலூஷிகள் அடங்குவர் என்றும், அவர்கள் வெளிநாட்டு தொழிலாளர்களின் சாதாரண விகிதத்தில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து என்ற விகிதத்தில் கணக்கிடப்படுவார்கள் என்றும் கிவா தெளிவுபடுத்தியது. இந்த வகைகளைச் சேர்ந்த ஊழியர்களின் எண்ணிக்கை மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கையில் ஐம்பது சதவீதத்திற்கும் மிகாமல் இருக்க வேண்டும். இந்த விதி மியான்மர் அல்லது பர்மாவைச் சேர்ந்த தனிநபர்களுக்கும் சவுதியின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள வெளிநாட்டு தொழிலாளர்களின் சாதாரண சதவீதத்தில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து என்ற விகிதத்தில் கணக்கிடப்படும். மேலும் மக்கா மற்றும் மதினாவில் வசிக்கும் பர்மிய குடிமக்களுக்கு இதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று ஒன்பது. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்து ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி இரண்டு ஒன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று நான்கு புள்ளி ஒன்று நான்கு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று நாற்பத்தி எட்டு ரியால்கள், ஒரு பவுன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எண்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று நாற்பதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.